நீ திரும்பி பாரு, இதுக்குள்ளிருந்து அவர் தம்முடைய முகத்தை காட்டுவார். இஸ்ரவேலே, யாக்கோபே, இஸ்ரவேலே, உன்னை நான் மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன். கூப்பிடும் காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரத்தை சபதரித்து கொடுக்கிற நான் உன்னை போஷிக்காம இருப்பேனோ? ஆமென். சாப்பிடணும்னு எகிப்துக்கு போனோம். அன்று அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. தேவ சித்தம் அது. நாம் சாகாமல் பிழைக்க எங்க போவோம்னு யாக்கோபு சொல்லுவாரு? எகிப்துக்கு போவோம்னு சொல்லுவாரு. ஆனா இன்று பாரு, உன் கூட கர்த்தர் இருக்கிறார். எகிப்துக்கு போனதான் சாப்பிட முடியுமா? இந்த வனாந்திரத்துல உன்னை அழைத்து கொண்டு வந்தது யாரு? கர்த்தர் அல்லவா? நீ விடியற் காலத்துல. இப்ப இவங்க மேகஸ்தம்பத்துல எதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? மகிமையை பார்க்கறாங்க, அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க திரும்பினதும் அவரும் திரும்பி போயிருக்கலாமே, அப்படி போக மாட்டார். நான் மனிதன் அல்ல. அதாவது நம்மளை ஒருத்தங்க நம்மளை பார்த்து முகத்தை இடது பக்கம் வெட்டுனா நம்ம அவங்கள பார்த்து வலது பக்கம் வெட்டும். இதான் அவங்க என்கிட்ட பேசல, நானும் அவங்கள்ட்ட பேசல. ஆனா ஆண்டவர் அப்படியே பார்க்கிறார், பார்த்துட்டே இருக்கிறார். மோசே ஆரோன் வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தேவ சமூகத்துல கொண்டு வந்து வார்த்தை மூலமாய் கர்த்தர் உங்களை வந்து சால்வ் பண்ணிட்டே இருக்கிறார், கூல் பண்ணிட்டே இருக்கிறார். தருவார், தருவார், தருவார். என்ன தருவார்? தருவார். நாங்களும் ஃபாஸ்டிங் பிரேயர் ஃபாஸ்டிங் பிரேயரா வந்து எகிப்துக்கு போனாலாவது இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில், அட்லீஸ்ட் எங்களுக்கு இறைச்சி அவங்க தரல, பக்கத்துல இருந்து அதுலயே நாங்க வந்து இது எங்க எதை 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 ஸ்மெல் பண்ண, வனாந்திரத்துல எல்லாருக்கும் குடல் கரிஞ்ச ஸ்மெல் தான் வருது, ஒருத்தருக்கும் சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அங்கேயாவது இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்காந்து நாங்க பக்கத்துல போய் உட்கார போறோம். இன்னமும் அண்டை. எதுக்கு அண்டை? இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில. ஆண்டவர் பார்த்துட்டு அவன்கிட்ட சொல்லு, நாளைக்கு நான் தருவேன். இன்னைக்கும் கர்த்தர் அதுதான் சொல்றார். தேவைகள் சந்திக்கப்படவில்லை. கர்த்தர் சொல்றார், நாளைக்கு விடியற் காலத்துல கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, அதனுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசியுங்கள்.
சாயங்காலம் கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன்.
பதினொன்று முதல் வாசியுங்கள்.
நீ அவர்களோட பேசி, நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார்.
ம்
சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து
காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது.
மூடிக்கொண்டது.
விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றி என்ன பெய்திருந்தது?
சுற்றி பனி பெய்திருந்தது.
பனி பெய்திருந்தது. இப்போ எதை கவர் பண்ணிட்டு தெரியுமா? பாளையம், அதாவது வனாந்திரத்தை எது கவர் பண்ணிட்டு?
பனி. இப்ப நேத்து வரை இவங்க கண்ணுக்கு வனாந்திரம்னா ஒண்ணுமே இல்ல. இப்ப கண்ணுக்கு எப்படி தெரியுது? ஃபுல்லா பனி. பெய்திருந்த பனி நீங்கின பின்பு இதோ வனாந்திரத்தின், இனி வனாந்திரம்னு எதை எதெல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணியோ அதுக்கு மேல ஃபுல்லா வனாந்திரத்தின் மேலெங்கும், என்னுடைய இல்லாய்மையின் மேலெங்கும், என்னுடைய குறைவின் மேலெங்கும் குளோரி.
நீங்கின பின் இதோ வனாந்தரத்தின் மீதெங்கும்
ஆண்டவருடைய விசேஷமே உன் பலவீனத்தில் என் பலன். அவருடைய பலன் பூரணமாய் விளங்க என்னில் என்ன வேணும்? இனி வராது. ஓ, அப்படி பல. அதனாலதான் பவுல் என்ன சொல்வார் தெரியுமா? என் பலவீனத்தை குறித்து இன்னைக்கு சொல்லுங்க, இந்த வனாந்தரத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன், இந்த மாராவை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். ஆமென். எத்தனை பேர் ஆண்டவரை நம்புறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எகிப்துல இருக்கிறது வரைக்கும் கர்த்தர் யார் என்று உனக்கு தெரியாது. நீ கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளதான் உன்னை இந்த நாற்பது வருடம் இந்த வனாந்தரத்திலே நடத்தினேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, எது எது வனாந்தரமாய் அது கண்ணுக்கு முன்னாடி ஐயோ இங்க ஒண்ணுமே இல்லை, அது ஃபுல்லா என்ன இருக்கா? ஆமென். உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனி கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது.
வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடிய தனையாய் தரையின் மேல் கிடந்தது.
இஸ்ரவேல் அதை கண்டு,
அது இன்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து
அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரே ஓட்டம். அதை கண்டு இன்னதென்று, இதை என்னன்னு சொன்னாங்க நேத்து? வனாந்தரம். இப்ப என்ன சொல்றாங்க? குருடரை அவர்கள் அறி, உனக்கு தெரிஞ்சது கிடையாது, உனக்கு தெரியாதது அதுல இருக்கிறது. எப்பொழுது நீ அவரை சந்திக்கிறாயோ அது உனக்கு வெளிப்படுத்தப்படும். உன் வாழ்க்கை என்ன? என் வாழ்க்கை தெரியாது, எனக்கு என்னன்னு தெரியல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தெரியல. ஆமே, தெரியல. எப்ப முடியும்னு தெரியல, என்னன்னு தெரியல. கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்க? இந்த வனாந்தரம், அந்த மூணு கடைசி ஒரு விசை கூட வாசியுங்கள். இந்த வனாந்திரத்திலே இது என்னது?
வனாந்தரத்தில் அழைத்து வந்தீர்களே என்று.
நேத்து என்ன சொன்னாங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இப்படிதான். இதான் குளோரி. தெரியாது, உனக்கு தெரிஞ்சதில்ல, உனக்கு தெரியாதது. கர்த்தர் உன்மேல வைத்திருக்கிற திட்டம் உனக்கு தெரிந்ததல்ல, நீ அறியாததும் உனக்கு விசுவாசிக்கிறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி ஆமென்.
பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அப்படியே உங்களை குறித்த. ஹல்லேலூயா. பூமிக்கு வானம் என் நினைவுகள் அல்ல. இன்னைக்கு நீ எதை பார்த்து இந்த வனாந்திரம் அதே இடத்துல வந்து இது என்னது என்னது தெரியல. நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, எப்படிங்க நீங்க எப்படி பாஸ் ஆனீங்க? நான் இப்படிதான் வச்சேன். பாஸ் ஆனானா தெரியல, தெரியாது. இது என்னதென்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து என்ன?
இது என்ன என்றார்.
அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, நேத்து இது என்னன்னு அவங்க சொன்னாங்க, வனாந்தரம். அவங்க யார பார்த்தாங்க? மோசேயை பார்த்து என்ன பண்ணாங்க? உங்களை பார்த்து முறுமுறுக்கிறவங்களுக்கெல்லாம் நாளைக்கு உங்களை வச்சுதான் பேச போறார். ஆகாதென்று தள்ளின கல்லை தலைக்கல்லாய் மாற்றி, இது கர்த்தராலே ஆயிற்று, இது நம்முடைய கண்களுக்கு. எத்தனை பேர் சொல்ல, என்னை பார்த்து முறுமுறுத்தவர்களுக்கு கர்த்தர் என்னை கொண்டு பதில் சொல்ல போகிறார். விசுவாசிக்கிறவங்க சத்தமா ஆமென். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சது வனாந்தரம். அதனால மோசே எப்படி நிற்கிறார், என்ன என்ன சொல்லன்னு தெரியல. ஆனா மோசேயை பார்த்து முறுமுறுக்க முறுமுறுக்க கர்த்தர் மோசேயோடு பேசிட்டே இருக்கிறார். வனாந்தரத்துக்குள்ள உங்களை காரணம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல. ஏன்னா நீங்க சொல்லிதானே அவங்க புருஷன் ஜெபம் பண்ணார், நீங்க சொல்லிதானே அவங்க மனைவி ஜெபம் பண்ணாங்க. இதை நம்ம சொல்லி ஜெபம் பண்ணிடுவாங்க, ஆனா ஜெபம் பண்ணி நடக்கல, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கல்ல. வெயிட் பண்ணுங்க, அவங்க தெரியாம திகைச்சு நிப்பாங்க, இது என்னது? அப்பொழுது நீங்க சொல்லுவீங்க, கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த இது கர்த்தராலே, அவர் வெளிப்படட்டும். முழு இருதயத்தோட ஆண்டவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்க போறோம், ஆண்டவரே நீங்க வெளிப்பட்டுட்டீங்கன்னா என் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும், நான் உங்களை தான் பார்க்கணும்.